இதே இப்ப நான் சொன்ன இதே குறைகள் முழுவதும் இதே ஆளு. இப்பொழுது இதுக்கு முன்னாடி மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவரும் மூன்று முறை தொடர்ந்து நம்ம மோடியினுடைய சட்டமன்ற உறுப்பினரும் அதிமுகவின் கருணாநிதியும் இப்பொழுது அரசியல் அனாதையும் ஒத்தக்கார் OPS இதே இடத்துல இருக்காரு, இந்த மண்ணுக்கு இருக்காரு. 3 முறை இந்த இடத்துல முதல்வராக இருந்த ஒரு மாவட்டத்துக்கு செய்யற எவ்வளவு நல்லது செஞ்சிருக்கலாம். ஆனா என்ன செஞ்சிருக்காரு? நான் ஒத்தக்கார் OPS சொன்னா அவரு ஒரு கார் வச்சிருக்காரு வச்சிருக்காங்க. அவர் வச்சிருக்க கூட ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான கார் வச்சிருக்காரு. இப்ப போனது ஒத்தக்காரங்க போய்க்கிருக்காரு. நீங்க அதுக்கு நான் முன்னாடியே சொன்னேன், அதிகாரம் இல்லாம இருந்தா அவங்களாம் ஒண்ணும் இல்லாம ஆயிருவாங்க. அதிகாரம் போச்சு. இதுக்கு முன்னாடி ஐயா வரப்ப எப்படி போவாங்க? 10-20 கார் கூட போவோம். இப்ப ஒரே காரு. அந்த கார்லயும் சாலக்கழிவுகள் என்ட்ராறப்ப உள்ள நுழைய போறப்ப இறங்கு கண்ணாடி இறங்க கையை தூக்கி வச்சுக்கிட்டு வாயை சிரிக்க ஆரம்பிச்சாருன்னா கடைசி வரைக்கும் வீடு போற வரைக்கும் சிரிச்சுட்டே போறாரு. நானா சட்டமன்றத்தில் நிக்கிறப்ப எனக்குலாம் ஒரு ஐயா சரவணன் சொல்லியே விட்டாங்க. அவர் தான் வர்றப்ப எதிர்த்தாப்புல பாக்குறாரு, சிரிச்சு கையெடுத்து கும்பிட்டு ஓட்டு கடை கேட்க மாட்டேங்கிறாரு. நம்மளுக்கு அது கொஞ்சம் கேட்க தெரியாத ஒரு ஆளுகிட்ட அவர் போயிட்டு அதை கேட்கறதுக்கு சும்மா எப்படி சிரிக்கிறது ரொம்ப சங்கடமா இருக்கு. இவங்களுக்கெல்லாம் ஒரு தனி பயிற்சி பட்டறை வச்சிருப்பாங்க நினைக்கிறேன், எப்படி சிரிக்கணும் எப்படி கும்பிடணுங்கிறத. இதை மட்டுமே தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்காரு. போன வாரம் இங்க ஐயா எடப்பாடி பழனிசாமி வந்திருந்தார். நாங்க ஆகஸ்ட் 2ஆம் தேதி இதே தேனி மாவட்டத்துல வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பொதுக்கூட்டத்தை எங்க அண்ணன் தலைமையில் நடத்தணும். அதிகபட்சம் ஒரு 1-1.5 லட்சம் செலவு வந்துச்சு. அதுவும் அந்த LED எல்லாம் போட்டதுனால அவ்வளவு சிறப்பா 10,000 பேர் ஒரு பொதுக்கூட்டம் மாநாடு போல நடத்தி முடிச்சோம். நீங்க போன வாரம் எடப்பாடி பழனிசாமி வந்திருக்காரு, இதே தேவை சொல்ல கூட்டம் போடுறீங்க. 200 ரூபாயை கொடுத்து கொடுத்து கூட்டத்தை கூட்டி வந்து அவர் வர்றதுக்கு முன்னாடியே வந்த கூட்டம் எல்லாம் காலியா போச்சு. இந்த ரூபாயில இப்ப நீங்க அரசியல்ல முதலீடு நினைச்சுதான் நீங்க போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. அங்க வந்து அவர் ஒரு அந்தனை வந்து இவ்வளவு பெரிய கூட்டம் கூடியிருக்கு, அவருக்காக வந்த மாதிரியும் அவருடைய பேச்சை கேட்க வந்த மாதிரியும் சொல்லிக்கிறீங்க. பணத்தை கொடுத்து கூட்டி வர்றீங்க. இதுல என்ன கிடக்கு? இதுல போன முறை ஐயா OPS தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு அங்க நடந்த அவங்க கட்சி பொதுக்குழு கூட்டத்துல நல்ல வேளை அந்த தம்பி நாம் தமிழர் கட்சியில் இன்னொரு நாள் நான் ஜெயிச்சேன், அவருடைய சமுதாயம் சார்ந்த ஓட்டுலாம் அவருக்கு விழுந்தனால நான் ஜெயிச்சு, இல்லாட்டி நிலைமை வந்து மோசமா இருக்குங்கிறாரு. அவருக்கு இருக்கக்கூடிய அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய தகவலும் அவங்களுக்கு டேட்டாவலும் இருக்க தெரியுது. நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய எத்தனை சமுதாயத்தை சேர்ந்த ஆட்கள் இருக்கிறாங்க, எத்தனை ஊர் இருக்கு, ஒவ்வொரு ஊரிலும் குறிப்பிட்ட சாதி இருக்கக்கூடிய ஊர்கள் எத்தனை ஊர்கள் இருக்கு, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய டேட்டாலாம் எடுத்து பாருங்க. சராசரியா போன முறை வாக்குச்சாவடி எங்கிறப்ப ஒவ்வொரு வாக்குச்சாவடிகளிலும் 60-70 வாக்குகள் வந்து தொடர்ந்து நான் வாங்கியிருப்பேன் நான். அப்ப அதுக்கெல்லாம் மிருகம்னா முழுக்க என் சமுதாய சார்ந்த மட்டும் எப்படி போட்டிருப்பாங்க நீங்க கணக்கு எடுக்கிறீங்க.
நீங்க வாங்குறதுல ஒரு வேணா உண்மையா இருக்கலாம். ஜாதி ஓட்டுங்க, நான் வாங்கின தொகுதி, நான் வாங்கின வாக்குகள் தமிழ் சாதி ஓட்டு, தமிழ் இனத்துக்காக போட்ட ஓட்டு, தமிழ் தேசிய வளர வேண்டும் என்றுதான் வாங்கிய வாக்குகள். அதுக்கு போனோட நீங்க வாக்கு வாங்க வரப்ப தெரு தெருவா போய் ஒரு கவுன்சிலர் நிக்கிற மாதிரி நீங்க ஒரு பக்கம் வாக்கு கேட்டு போறீங்க. உங்க ஒரு சுய ஒழுக்கம் இல்லாத ஒரு மகனை பெற்று வைத்து அவரை இந்த பாராளுமன்ற தொகுதிக்கு எம்பி அவர் ஆக்கிவிட்டு ரவீந்திரநாத் ஒரு பக்கம் ஓட்டு கேட்டு போறாரு, மருமகன் ஒரு பக்கம், ஆன்மீக செய்கிற தேவபிரதீப் ஒரு பக்கம், தொடர்ந்து வாக்கு கேட்டு தெரு தெருவா போய் ஒரு 3 முறை எம்எல்ஏ இருந்து 3 முறை முதல்வராக இருந்தவர் இங்க வாக்கு கேட்டு போன வட்டம் வெற்றி பெறல. வெற்றியை வாங்குனீங்க, பணம் கொடுத்து வாங்குனீங்க, எத்தனை கோடி முதலீடு போட்டு வாங்குனீங்க இதுல. இப்ப நீங்க வாங்கினதுக்கு அப்புறம் மீண்டும் இந்த மண்ணுக்கு நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க? ஒரு வார்த்தை சொல்றப்ப ஐயா வந்து ரொம்ப நல்ல ஒரு மீண்டும் போட்டியில போட்டியிட போறாரு, அவர் மேல எந்த விதமான அலகேஷன் கிடையாது, குற்றத்தை இது கிடையாது, மக்கள்கிட்ட ஃபுல்லா மிக நல்ல பேர் இருக்கு, ரொம்ப நல்லவர். நானும் அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன். இப்ப நிறைய கல்லூரி கட்டி கொடுத்திருக்காரு, பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்திருக்காரு, அதனால ரொம்ப நல்லவர், ஆக சிறந்தவர். ஆனா அவர் இந்த இனத்துக்கு செஞ்ச துரோகம் இருக்குல்ல, நீட்டு யாரு கையெழுத்து போட்டது, ஜிஎஸ்டி, உதய் மின் திட்டம், அதை தாண்டி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வேலையில யாரு வேணாலும் வேலைக்கு சேரலாம், வட இந்தியர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி கையெழுத்தை மாற்றி போட்டு இந்த தமிழினத்துக்கு மிகப்பெரிய துரோகம் செஞ்சது இந்த ஐயா OPS அவர்கள். அவர் கையெழுத்து போட்டதாலதான் இன்னைக்கு வந்து வடநாட்டில இருந்து ஒவ்வொருத்தரும் வந்து பரீட்சை எழுதி பாஸ் ஆக இந்தியா உனக்கு தமிழ் தேர்வுகளை தேர்ந்தெடுத்த அந்த பரீட்சை எழுதி பாஸ் ஆகிட்டா போதும் இங்கேயே இருக்கலாம்னு சொல்லி இப்ப சட்டம் தீட்டி இங்க எல்லாரும் வெளியே வேலைக்கு வந்துருக்காங்க. அரசாங்க பணியில நம்ம பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது. இதெல்லாம் ஒரு துரோகம் நீங்க வேற என்ன செஞ்சிருக்கீங்க? தலைமுறை வரைக்கும் சொத்து சேர்த்து வச்சிட்டீங்க. இதுக்கு மேல இப்ப நான் பேசக்கூடிய காணொலி இன்னும் உங்களுக்கு இந்த இரவுக்குள்ள நாளை காலைக்குள்ள ஒரு இது நான் சொல்லக்கூடிய எச்சரிக்கை நீங்க வச்சுக்கோங்க. மீண்டும் இந்த மண்ணுக்கு நீங்க வந்து இங்க வந்து வாக்கு வாங்கி வாக்கு இங்க திரும்ப நீங்க ஜெயிச்சிடலாம், எம்எல்ஏ நின்றாங்கிற கனவு இருந்துச்சுன்னா அந்த கனவை விட்டுட்டு இதோட போயிருங்க. அந்த கனவே உங்களுக்கு வரக்கூடாது. நீங்க செஞ்ச இந்த மண்ணுக்கு நாளைக்கு இதே ஊர்ல ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு அடையாளம் இருக்கும், ஒரு பெருமை இருக்கும். அந்த வரலாற்றுல தேனி மாவட்டத்தினோட அவமான சின்னம்னா OPS சொல்ற அளவுக்கு இருக்காது. அவ்வளவு அவமானத்தை ஏற்கனவே இந்த மண்ணுக்கு நீங்க செஞ்சு கொடுத்திருக்கீங்க. மீண்டும் மீண்டும் உங்களை அவங்க செய்ய விட மாட்டான். இந்த மண்ணை காக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கு. அப்படிலாம் விட்டு கொடுத்து இந்த மண்ணை விட்டு போயிட மாட்டான். நீங்க இங்க நிக்கணுங்கிற எண்ணம் இருந்தா பேசாம விட்டுட்டு போயிருங்க. இதே பைபாஸ் மீனாவர்கள் கிட்ட ஒரு பெரிய கட்டணம் கட்டி வச்சிருக்கீங்க. ஏலக்காய் கடையா, ஏலக்காய் கடையை பார்த்தோமா தொழிலை பார்த்தோமான்னு பார்த்து பேசாம போயிடணும். மீண்டும் இந்த இடத்துல நிக்கணுங்கிற எண்ணமே உங்களுக்கு கனவுலையும் வரக்கூடாது. அதே போல உங்களிடம் ஒரு மீண்டும் ஒரு சின்ன கோரிக்கை.
இங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர், தென்றலில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் இருக்கு, அதெல்லாம் நீங்க திறக்கிறதே கிடையாது. முழுக்க புதர் மண்டி போய் கிடக்கு. அதோடைய உச்சியில ஆர்சியில ஒரு 6 அடிக்கு மேல அரச மரங்கள்லாம் வளர்ந்து கிடக்கு. என்னைக்கு நீங்க இருக்கிறீங்க? நீங்க இருக்க மாட்டீங்க. 2026 தேர்தலுக்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்து நாங்க சட்டமன்ற உறுப்பினரா உட்காருவாங்க. எங்களுக்கு அந்த கட்டடம் வேண்டும், நல்லதா வேணும். அந்த கட்டடத்தை கொஞ்சம் சரி செய்யுங்க. ஒரு தடவை வந்து உட்கார்ந்ததுக்கு நிரந்தரமா நாம் தமிழர் கட்சியில மட்டும்தான் இந்த போடி மண்ணிக்கு இருப்பாங்க. ஏன்னா நாங்க திரும்ப வாக்கு கேட்க வரமாட்டோம். எங்களுடைய செயல்பாடு நாங்க நாம் தமிழர் கட்சிக்கு தானாவே நீங்க சென்று வாக்கு செலுத்துற அளவுக்கு எங்களுக்கு போகக்கூடிய சட்டமன்ற உறுப்பினருடைய செயல்பாடு இருக்கும். அதனால அந்த சட்டமன்ற அலுவலகத்தை மட்டும் கொஞ்சம் சரி செஞ்சு கொடுத்துருங்க. இறுதியாக ஒண்ணே ஒன்று, நீங்க போடியில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருக்கும் நீங்க எங்க வேணாலும் போங்க, ரொம்ப நாள் தீராத ஒரு பிரச்சனை உங்க தெருல ஒரு பேருந்து நிலையத்துல இல்ல கனிம வள இல்ல மணல் இடத்துல ஏதோ ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு. அந்த பிரச்சனைய கவுன்சிலர் வந்து பார்க்கல, வேற யாரும் சட்டமன்ற உறுப்பினர் இல்ல ஆணையாளர் யாருமே வந்து பார்க்கவே இல்லை. ஆனா அந்த பிரச்சனை வந்து சரி செய்யப்பட்டிருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சிக்காரன் வந்து போயிருக்கேன் நினைச்சுக்கல. அதுக்கு உண்டான உங்களுக்கு நாங்க வந்து தடையும் விளம்பரம் வேணாம் இல்லாமல் இருந்திருக்கோம். அது இந்த குறைகள் அனைத்தையும் சரி செய்து கொடுக்கிறது நாம் தமிழர் கட்சியாகத்தான் இருக்கும். நான் சொன்ன நம்ம மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த அடிப்படையான பிரச்சனைகள் எதையும் இவர்கள் சரி செய்து தர போவதில்லை. எதற்கெடுத்தாலும் சொல்லக்கூடிய நாங்கெல்லாம் திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்றோம், we are Dravidian stock சொல்லக்கூடிய யாரும் இதற்கெல்லாம் தீர்வு தரப்போறதே இல்லை. இதையெல்லாம் பேசி யாரெல்லாம் தமிழர்கள் we are Tamilian, we are Tamilian சொல்லி தமிழ் தேசியம் பேசி தமிழ் தேசம் வெல்ல வேண்டும் என போராடி கொண்டிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு அடுத்து நடைபெறக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் விவசாய சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.